வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் கார்த்திக். நம்முடைய சிறப்பு நேர்காணலில் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் kc palanisamy இணைந்திருக்கிறார். அவரிடம் விரிவாக பேசலாம். வணக்கம் சார்.
ஆ வணக்கம் கார்த்திக்.
சார், அதிமுக பாரம்பரியம் கொண்ட இன்னொரு தலைவரான ஜேசிடி பிரபாகரன் தவெகல இணைஞ்சிருக்காரு. இந்த விஷயத்தை எப்படி பாக்குறீங்க?
அவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆரோடு அதிமுகவில் பயணித்தவர், ஜெயலலிதா அம்மாவோடு இணைந்து பயணித்தவர், ஓபிஎஸோடு பயணித்தவர். அடுத்து திரு ஜேசிடி பிரபாகரன் என்னோடு திரு புகழேந்தி எல்லோரும் இணைந்து அந்த ஒருங்கிணைப்பு குழு என்று நாங்கள் ஒன்றை உருவாக்கி அதிமுக இயக்கம் ஒற்றுமைப்படுத்தப்பட வேண்டும், வலிமைப்படுத்தப்பட வேண்டும் என்று முயற்சி செய்தோம். ஆனால் அந்த முயற்சிக்கு எடப்பாடி பழனிசாமி போதுமான ஒத்துழைப்பு கொடுக்கல. அதனால் வந்து அது வெற்றி பெறாது என்கிற முடிவுக்கு வந்து இன்று நேற்று தன்னை தவெகவில் இணைத்திருக்கிறார். எம்ஜிஆரோடு பயணித்தவர்கள் அதிமுக கட்சியிலிருந்து விலக்கப்படுகிற பொழுதோ அல்லது வேறு இயக்கங்களுக்கு செல்ல போகிற பொழுதோ எல்லா அதிமுக தொண்டர்களுக்கும் ஒரு வருத்தம், வேதனை, எம்ஜிஆர் கட்சி இப்படி பலகீனமாகிறதே என்கிற அந்த வருத்தம் இருக்கு.
இப்போ sengottaiyan வந்து பரவாயில்ல, தமிழ்நாடு முழுவதும் அறியப்பட்டவர். இவர் அந்த அளவுக்கு பாப்புலர் கிடையாது. இவரோட அரசியல் செல்வாக்கு எப்படிப்பட்டது?
இல்லை, இவர் எண்பதுல எம்எல்ஏவா இருந்தவர் வில்லிவாக்கம் தொகுதியில்.
தொகுதி.
அடுத்து எண்பத்தி நாலுல போட்டியிட்டு தோல்வி அடைஞ்சிட்டாருன்னு நினைக்கிறேன், கம்யூனிஸ்டுக்கிட்ட தோல்வி அடைந்து விட்டார்.
ம் ம் ம்
அடுத்து ரெண்டாயிரத்தி பதினொன்னுல அன்பழகன்ட்ட வெற்றி அடைந்தார்.
அன்பழகனை எதிர்த்து ஜெயிச்சார்.
அடுத்து பதினாறுல ஸ்டாலினை எதிர்த்து போட்டியிட்டு தோல்வி அடைந்தார். சில காலம் ஜெயலலிதா அம்மா அந்த தலைமை இதப்ப சில காலம் ஒதுங்கி இருந்தார். எம்ஜிஆருடைய விசுவாசி, அதுல வந்து மாற்று கருத்து இல்லை. ஒரு விஷயம் தெரிந்தவர். அவரெல்லாம் அதிமுகவுக்கு இருந்திருந்தால், அவரையும் இணைத்து பயணித்திருந்தால் பலமானதாக இருந்திருக்கும். sengottaiyan உம் நீங்க ஜேசிடி பிரபாகரனும் ஒப்பிடுவது என்பது, sengottaiyan வந்து களத்துல மிக வேகமாக தமிழ்நாடு முழுக்க பயணித்தவர். களப்பணியில அந்த தேர்தல் பிரச்சார கூட்டங்களை எல்லாம் வந்து வழிநடத்தியவர். ஜேசிடி பிரபாகரன் தன் தொகுதி அளவில், வட மாவட்ட அளவில் பழக்கப்பட்டவர். வட மாவட்டங்கள், குறிப்பாக அந்த ஒன்றுபட்ட அந்த செங்கல்பட்டு மாவட்டத்தில் நன்கு அறியப்பட்டவர்.
ம் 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 இப்போ சென்னையில் வந்து ஒரு பவர்ஃபுல் லீடர் டிவிகேக்கு வந்தது டிவிகேவை எப்படி பவராக ஆக்கும்?
பிரபாகர் வந்து சென்னை இல்லை, செங்கல்பட்டு.
ஓகே.
குறிப்பா அவர் அந்த வில்லிவாக்கம், செங்கல்பட்டு அந்த மாவட்டங்கள் தான்.
பட்டு ஓகே.
அவருடைய மகன் வந்து ஏற்கனவே தவெகல இணைஞ்சிட்டார் முதல்லயே.
ம் ம் ம்
அதாவது அந்த விக்கிரவாண்டி முதல் கூட்டத்திலேயே பிரபாகர், ஜேசிடி பிரபாகரோட மகன் தவெகவில் இணைஞ்சு பயணித்தார்.
ம் ம்
இப்போ சமீபத்தில் கூட அவருக்கு ஒரு பதவி போட்டிருந்தாங்க, அந்த என்ன செய்தி தொடர்பாளராக.
ஆம், தொடர்பாளரும். இப்போ அதிமுகல இருந்து அதிருப்தியில இருக்கிறவங்க வேகமா டிவிகேவை நோக்கி போறாங்க. அது அதிமுகவை எந்த அளவு பலவீனப்படுத்தும்?
இந்த அதிமுகவிலிருந்து ஒருவர் விலகினாலே அது எந்த கட்சிக்கு போனாலும் அதிமுகவுக்கு பாதிப்பு.
ம் ம்
திமுகவுக்கு அவர் சென்று விட்டால் கொஞ்சம் பாதிப்பு. தவெகவுக்கு போகிற போது பெரிய அளவில் அது வந்து பாதிக்கும். ஏன்னா அந்த திமுக எதிர்ப்பு வாக்குகள் சிதறுகிறது. எம்ஜிஆரோடு பயணித்தவர்கள் அதிமுகவில் பயணித்தவர்களுக்கு திமுக எதிர்ப்பு பிரதானம். அப்படி இருக்கிற பொழுது அவர்கள் நிறைய பேர், குறைஞ்சது ஒரு மாவட்டத்துக்கு ஒருத்தர்
ம் ம்
தவெக பக்கம் போய் விஜயை சூழ்ந்து அவர்கள் களத்தில் முன்னால் நிற்கிற பொழுது அது ஒரு அதிமுகவுக்கு இணையான ஒரு மாற்று அதிமுகவாக அல்லது புதிய அதிமுகவாக, நவீன அதிமுகவாக, எம்ஜிஆரின் வெற்றி கழகமாக அது தோற்றம் கொடுக்கும்.
அதிமுக.
அதை எடப்பாடி பழனிசாமி தவிர்க்கணும்.
ம் ம்
பட் அவருக்கு அப்படி ஒரு முயற்சி இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல.
ம் ம் என்ன ம் ம் விஜயும் தன்னை வந்து எம்ஜிஆர் டூ பாயிண்ட் ஓவா போர்ட்ரேட் பண்ண ட்ரை பண்றாரு. தவெகவை வந்து அதிமுக டூ பாயிண்ட் ஓவா போர்ட்ரேட் பண்ண ட்ரை பண்றாரு. அது ஃபீல்டில் ஒர்க் அவுட் ஆகுமா அந்த முயற்சி?
இல்லை, எம்ஜிஆர் வந்து ஒரு மக்கள் சக்தி மிக்கவர்.
ம் ம்
அதிமுகவை மக்களின் இயக்கமாக மாற்றியவர். எம்ஜிஆருக்கும் அந்த அடிமட்ட தொண்டர்களுக்கும் இப்போ ஒரு ஒன்றிய அளவில் கூட பெயர் சொல்லி அழைக்கிற அளவுக்கு எம்ஜிஆருக்கு தெரியும்.
பழக்கம். ம் ம்
மாவட்ட அரசியல்ல பெயர் சொல்லி அழைப்பார், அந்த அளவுக்கு வந்து தெரியும்.
ம் ம் சரிங்க.
அப்புறம் ஒரு நெருங்கிய தொடர்பு உண்டு இன்னும் அந்த அளவுக்கு.
ம் ம் ம்
ஏன்னா இவங்க தவெக இப்போதான கட்சி புதுசு, அதனால இன்னும் கொஞ்சம் காலம் எடுக்கணும்.
அவங்களுக்கு அந்த ம்
அது ஒவ்வொரு தலைவருக்கும் ஒவ்வொரு விதமான ஈர்ப்பு உண்டு.
அப் ம் ம் ம்
காலங்கள் மாறி இருக்கு. எம்ஜிஆர் காலத்துக்கும் இன்றைக்கும் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் மறைந்து இன்றைக்கு பல முப்பத்தெட்டு ஆண்டு காலம் ஆயிருக்கு. இன்றைக்கும் அவர் பேசும் பொருளாக இருக்கிறார்.
ம்
அவர் பெயரை சொல்லித்தான் அதிமுக வெற்றியை நோக்கி பயணிக்கணும்.
ஓடிட்டு இப்போ எம்ஜிஆருக்குன்னு ஒரு லாயலான ஓட் பேங்க் இன்னுமே இருக்குது. அந்த ஓட் பேங்க் வந்து ஏடிஎம்கேட்டேருந்து லாஸ் ஆகி டிவிக்கு
அதிமுக இருக்கிறதே எம்ஜிஆர் ஓட் பேங்க் தான், எடப்பாடி ஓட் பேங்க் எல்லாம் கிடையாது.
ம் ம் ம்
அதிமுகவில் இருக்கிறதுல எழுபத்தஞ்சு சதவீதம் எம்ஜிஆர் ஓட் பேங்க், ஒரு இருபத்தஞ்சு சதவீதம் அம்மா காலத்தில் உருவான ஓட் பேங்க்.
ம் ம் ம்
அந்த தலைவர்களை எடப்பாடி விரட்டிகிட்டே இருக்காரு.
ம் ம் அப்போ அந்த அடையாளங்கள்லாம் மிஸ் ஆகும்போது அந்த லாயல் ஓட் பேங்க் மிஸ்.
அது அது அதான் அது வந்து இது இது வந்து இப்போ மேல்மட்ட அளவில் இருக்கிறது. இப்போ ஒவ்வொருத்தராக போக ஆரம்பிப்போம். sengottaiyan போறாரு, உடனே வந்து இவர் ஜேசிடி பிரபாகர் போறாரு.
ம்
இனி இதை தொடர்ந்து எனக்கு தெரிந்து நிறைய முக்கியஸ்தர்கள் தவெகவில் இணைவதற்கு பேச்சுவார்த்தைகள் வந்து sengottaiyan நடத்தி கொண்டு இருக்கிறார். எல்லோரையும் நிறைய சந்திக்கிறார், பேசுகிறார். அப்ப இதையெல்லாம் தடுக்கிற நிலையில் முயற்சிகளை எடப்பாடி பழனிசாமி எதுவும் செய்வதாக இல்லை.
அப்ப மாவட்ட செயலாளர்கள்கிட்ட எடப்பாடி மேல ஒரு அதிருப்தி உருவாயிருக்கும் தானே, அவங்க எதிர்ப்பு எதுவும் தெரிவிக்கல.
எதாக இருந்தாலும் இந்த தேர்தல் என்பது இன்னும் நூறு நாட்களுக்கு குறைவாகத்தான் இருக்கு. இந்த தேர்தலை எடப்பாடி பழனிசாமியை வைத்து சந்தித்து விட்டு ஒருவேளை இந்த தேர்தலிலும் எடப்பாடி பழனிசாமியால் வெற்றியை பெற்று தரா தர முடியாவிட்டால் மாற்று ஏற்பாடுகள், மாற்று சிந்தனைகள் பரிசீலிப்பாங்க.
sengottaiyan வந்து பொங்கலுக்கு முன்னாடியே வந்து ஒரு முக்கியமான விஷயம் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி பீடிகை வச்சு பேசுறாரு. அதுக்கான வாய்ப்புகள்
அவர் எதிர்பார்ப்பது ஓபிஎஸ் தினகரன் போன்றவர்கள் வந்து தவெகவில் இணைவார்கள், கூட்டணியில் இணைவார்கள்னு நினைக்கிறாரு. எனக்கு தெரிஞ்சு திரு எடப்பாடி பழனிசாமி அந்த முடிவை அமித்ஷா இடத்துல விட்டுட்டார். நீங்களே பேசி முடிச்சுக்கோங்க எவ்வளவு சீட்டுங்கிறது. அவங்க பத்து பிளஸ் அஞ்சு பதினஞ்சு கேட்குறாங்க. எடப்பாடி பழனிசாமி ஒன்பது கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காரு. ஒரு பன்னெண்டுல கூட அது முடியலாம், பதினாலுல கூட அது வந்து முடியலாம். அடுத்து கட்சிக்கு உள்ள சேர்த்தணும்னு ஓபிஎஸ் நினைக்கிறாரு. ஒருவேளை கட்சியில சேர்த்தல, ஆனா சின்ன ரெட்டலை சின்னத்தில் அவர்கள் போட்டியிடலாம் என்கிற அளவுல கூட முடிவுகள் வந்து அமையலாம்.
எடப்பாடி அந்த அளவுக்கு.
ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் நான் அறிந்தவரை ஓபிஎஸ்ஓ தினகரனோ பாஜகவுக்கு எதிராக எந்த காலத்திலோ நினைத்து கூட பார்க்க மாட்டாங்க. அவர்கள் தங்கள் பேர வலிமையை அதிகப்படுத்துறதுக்கு அல்லது தங்களுக்கான முக்கியத்துவத்தை உயர்த்தி கொள்வதற்கு இந்த திமுக கூட பேசி முடிச்சிட்டோம், திமுக கூட போறோம்னு சொல்லலாம், தவெக கூட பேசி முடிச்சிட்டோம் போறோம் என்று சொல்லலாம். ஆனால் இறுதியாக மோடி அமித்ஷா கட்டளைகளுக்கு ஏற்று நடப்பார்கள். குருமூர்த்தியினுடைய வழிகாட்டுதலை அப்படியே ஏற்றுக்கொள்வார்கள்.
பாஜகவுக்கு எதிராக ஓபிஎஸ்ஓ டிடிவியோ எந்த டிசிஷன் எடுக்க மாட்டாருன்னு உறுதி.
கனவு கூட காண மாட்டார்கள். நீங்க டெசிஷன் எடுக்கிறது அப்புறம் கனவு கூட காண மாட்டார்கள்.
டிடிவி தினகரன் ரொம்ப உறுதியா, நான் உறுதியா சொல்லிட்டேன், எடப்பாடியை முதல்வரா இருக்கிற இடத்துக்கு நான் போக மாட்டேன்.
பார்ப்போம். இன்னும் இதே ஆர்கே நகரில் அவர் என்ன சொன்னாரு? என் உடம்பில் உயிருள்ள வரை பாஜகவோடு கூட்டணி வைக்க மாட்டேன் சொன்னாரா இல்லையா? இல்ல, அந்த அரசியல்ல நீங்க வந்து இவ்வளவெல்லாம் ஞாபகம் வச்சுக்க கூடாது. ஒரு தடவை பேசுறாங்கன்னா அதை மறந்துடணும். அன்னைக்கு என்ன பேசுறாங்களோ அதான் எடுத்துக்கணும்.
பொதுக்குழுல கூட பொதுக்குழு கூட்டம் நடக்கும்போது கூட இவங்களெல்லாம் துரோகின்னு சொல்லி விமர்சனம் பண்ணாங்க. இப்ப கூட்டணிக்கு சேர்க்கறதுக்கு எடப்பாடி சம்மதிச்சிட்டாரா? அந்த
எடப்பாடி பழனிசாமி வந்து ஏற்றுக்கொண்டார், கூட்டணியில சம்மதிக்கணும், அதை கூட்டணியில ஏற்றுக்கொண்டார். இவர் ஒன்பது சீட்டு சொல்லியிருக்காரு, அவங்க பதினஞ்சு சீட்டு கேட்கறாங்க. இடையில ஏதேனும் ஒரு எண்ணிக்கையில முடியலாம். கட்சியில சேர்த்த சொல்லி ஓபிஎஸ் கேட்கிறாரு.
ம்.
சின்னத்துல ரெட்டையிலை சின்னத்துல போட்டியிடுங்க, ஆனா கட்சியில உறுப்பினர்ங்கிறது இல்லை என்கிற அளவுல இன்றைய தேதிக்கு இந்த பொறுப்புகளை முழுமையாக அமித்ஷா வசம் வந்து ஒப்படைக்கப்பட்டிருக்கிறதாக நான் எனக்கு கிடைத்த ஓபிஎஸ் தரப்பிலிருந்து சொல்ற செய்திகள் அது போல சொல்றாங்க.
ம். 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 தகவல். ம். ம்.
அவங்களும் திமுக பக்கம் போறேன்னு சொல்றாங்க.
ம். ம்.
அதாவது தமிழ்நாட்டு அரசியல்ல எப்ப எந்த தேர்தலிலும் இதுவரை இல்லாதது, எப்படியாவது இந்த கூட்டணியில் எங்களுக்கு இடம் கிடைக்குமா, இதுதான் சின்ன சின்ன கட்சிகளுக்கு பெரிய பிரச்சனையா இருக்கும்.
ம். ம்.
இப்ப என்னன்னா இந்த திமுகல கூப்பிடுறாங்க, தாவேக்கால கூப்பிடுறாங்க, இது மாதிரி ஒரு கூட்டம்.
ம். ம்.
யாரு? பாட்டாளி மக்கள் கட்சி, தேமுதிக, ஓபிஎஸ், தினகரன்.
மக்கள் கட்சி, திக, ஓபிஎஸ்.
காங்கிரஸ் இந்த நீ கொடுக்குறியா நான் தாவேக்காவோட போகட்டுமா என்று இந்த ரெண்டு இதுலேயுமே எடப்பாடி பழனிசாமி கிட்ட கடை விரித்தேன் கொள்வார் இல்லை, அந்த மாதிரி இருக்கு.
ம். ம். யாருமே வரல. ம். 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 எடப்பாடிய சின்ன கட்சிகள் கூட ஒரு ஆளாவே மதிக்கலையா? ரொம்ப வீக்கா தான் பாக்குறாங்களா?
அவர் யாரப்பா மதிச்சாரு?
ம்.
நீங்க மற்றவர்கள் அவரை மதிக்கிறதுக்கு இவர் யாரை மதிச்சிருக்காருன்னு கேட்கிறேன்.
ம். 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 ம்.
நீங்க நம்ம நாலு பேரை வாங்க என்னம்னா அவங்களும் அண்ணே வாங்கன்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
இவர் அதுக்கே தயாரா இல்லையே, எல்லாம் இவர் போங்கன்னு தானே சொல்லிட்டு இருக்காரு.
ஆனா இப்போ ஒரு கா
இன்னும் ஏன் போகாம இருக்கிறீங்க? எல்லாம் சீக்கிரம் முடிவு எடுத்து கிளம்புங்கப்பா.
ம். ம்.
கட்சி க ஒரு கட்சி அந்த ஷெல் இது மட்டும் பெயரளவுக்கு கட்சி பொதுச் செயலாளர்னு இருந்தா போதும்.
ம். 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 ம்.
அதிமுகவை தீகா, அதாவது கிட்டத்தட்ட பாட்டாளி மக்கள் கட்சியை போல சுருக்கி கொண்டு வர்றாரு.
ம். ம்.
அவருடைய செயல்பாடுகள் பார்த்தீங்கன்னா எம்ஜிஆருடைய செயல்பாடுகளுக்கு ஒப்பானதாக இருக்காது.
ம். ம். ம்.
ராம்தாஸ் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய செயல்பாட்டுக்கு ஒப்பானதாக இருக்கும்.
ம். ம். வர்றவன் வா, போறவன் போ அப்படிங்கிற வெற்றியை குறி வைக்காம
இல்ல, ஒரு ஒரு சில மாவட்டங்களுக்குள்ள ஆனதாக, ஒரு குறிப்பிட்ட சமுதாயங்களுக்குள்ள ஆனதாக அந்த மாதிரி ஆயிடும்.
ஒரு ஒரு சமம் ஆனதாங்க. ம். ம். ஓகே.
இப்ப அவரே சொல்லுவார் அடிக்கடி, நான் விவசாயி அப்படின்னு.
ம்.
எம்ஜிஆர் என்ன சொல்லுவாரு?
ம். ம்.
விவசாயின்னு இருக்கு, மீனவ நண்பன் பாரு, ரிக்ஷாக்காரன் பாரு, தொழிலாளிம்பாரு இல்லையா?
ம். ம். ம்.
இந்த ஒன்னையே பிடிச்சுக்கிட்டு நான் விவசாயி விவசாயினா அந்த விவசாய கூலி தொழிலாளிக்கு என்ன தோணும்?
ம். ம். தோணும்.
அப்ப விவசாயினா யார் விவசாயி?
நம்மள யாரு?
வன்னியர், கவுண்டரு, முக்குலத்தோர்.
ம். பிள்ளை ம். அவங்கள தான் க-
அப்ப அந்த ஆதிக்க மனப்பான்மையினுடைய வெளிப்பாடு.
எல்லா செக்டாரையும் கவர் பண்ற மாதிரி அவர் பிஹேவியர் இல்ல.
எல்லா இப்ப எம்ஜிஆர் எடுத்து பாருங்க, மீனவ நண்பன், தொழிலாளி, ரிக்ஷாக்கா, இது மாதிரி லிஸ்ட் போட்டோம்னா நிறைய போகும்.
ம். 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 ம்.
இவர் பிடிச்சா அந்த வந்து யாரோ சொல்லி கொடுத்திருப்பாங்க விவசாயின்னு சொல்லுங்க என்று அவர் விவசாயியாக மட்டுமே அடையாளப்படுத்திக்கிறார்.
ம். ம். ம்.
இப்போ மற்றவர்கள் அந்நியமாயிடுறாங்க.
ம். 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 ம்.
திருத்திக்கணும் அவர்.
ம்.
நான் இது வந்து அவரை குறை சொல்றதுக்காக சொல்லலை, அவர் எதை திருத்திக் கொள்ள வேண்டும் என்பதற்காக, எதை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்பதற்காக சொல்றேன்.
ம். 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 நீங்க ஏற்கனவே சொல்லியிருந்தீங்க ஏடிஎம்கே வந்து பவர் ஆகணும்னா அவர் வந்து ஏப்ரல்ல கூட்டணி அமைஞ்சப்பவே எல்லாரையும் ஒண்ணு சேர்த்திருந்தா ஏடிஎம்கே பவர் ஆயிருக்கலாம்னு. இதுக்கப்புறம் டிடிவி
அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நாடாளுமன்ற தேர்தல் முடிஞ்ச உடனே ஒருங்கிணைப்பு குழு இங்கே தான் மீட்டிங் போட்டோம்.
ஓகே.
நான், ஜேசிடி பிரபாகரன், புகழேந்தி எல்லோரும் பத்திரிகையாளர் சந்திப்புகளை பல முறை நடத்தி தமிழ்நாடு முழுக்க அத்துணை அதிமுக தொண்டர்கள் அதை ஏற்றுக்கொண்டார். ஒற்றை மனிதனை தவிர எடப்பாடி பழனிசாமி.
ம்.
அவர் எங்களுக்கு கொடுத்த பட்டம் தெருவில் போறவங்க என்றார்.
ம். ம்.
அதுக்கு நான் பதில் சொன்னேன், ஐயோ தெருவில் போறவங்களை வச்சு தப்ப அதிமுக உருவாக்கப்பட்டது, உங்க மாதிரி மிட்டா மிராசுக்கு பட்டம் பாளையங்களை வச்சு அதிமுகவை எம்ஜிஆர் உருவாக்கல.
ம். ம். ம்.
அதனால அவருக்கு அந்த அதிமுக வரலாறு என்பது வந்து தெரியல.
ம். ம்.
அவர் வந்து இப்போ இப்போ நான்லாம் எம்ஜிஆர் மன்றத்திலிருந்து கட்சிக்கு வந்து எம்ஜிஆரோடு விசுவாசமாக பயணித்து அப்புறம் வந்தோம்.
ம்.
அவர் தனக்கு ஒரு வழக்கில் பிரச்சனை வந்தது, அதுக்கு அப்போ எது ரூலிங் ஆட்சி இருக்கிற கட்சின்னு பார்த்தாரு, சேர்ந்தார், குனிந்தார், நிமிர்ந்தார், பதவியை அடைஞ்சார்.
ம்.
அதனால் அவருக்கு வந்து அந்த அருமை தெரியல, அந்த கட்சியினுடைய அருமை பெருமைகள் அவர் இன்னும் புரிஞ்சுக்கல.
ம். ஓகே. இதுக்கப்புறம் ஒருவேளை டிடிவியோ ஓபிஎஸ்ஓ கூட்டணிக்கு வந்தா கூட அது தொண்டர்கள் மத்தியில ஒரு அக்செப்டன்ஸ் கிடைக்குமா அதுக்கு?
அதனால தான் ரெட்டலை சின்னத்திலே அவங்க போட்டியிடுற மாதிரி ஒரு ஃபார்முலா சேர்த்து.
ம். டிடிவி தினகரனையும் சேர்த்து. ஓகே. அப்ப sasikala வோட ரோல் இந்த இதுல என்ன மாதிரி இருக்கும்?
sasikala அவங்க இப்போ நேற்று கூட பேசியிருப்பாங்கல்ல, திமுக எப்படி இப்படியெல்லாம் ஊழல் செஞ்சிருக்கிறாங்க என்பது அவங்களுக்கு சரியா தெரியும்.
ம். ம். ம்.
ஏன்னா அனுபவப்பட்டவங்க அவங்க, ஊழல்லாம் ரொம்ப அனுபவப்பட்டவங்க.
ம். ஓகே.
எப்படி செய்ய முடியும், எவ்வளவு வாங்கு வாங்க, எப்படி வாங்குவாங்க, அதெல்லாம் கரெக்டாக இருக்கும்.
ம். ம். ம்.
அந்த பட் நேற்று அவங்க ப்ரெஸ் மீட் ரொம்ப நல்லா இருந்தது.
ம். ம்.
அது மாதிரி தொடர்ந்து ஒரு ப்ரெஸ் மீட் கொடுத்தாங்கன்னா திமுகவினுடைய ஊழல்களை அம்பலப்படுத்தலாம்.
இது எடப்பாடிக்கு எதிராக எந்த ஆக்ஷனும் அவங்க பண்ண மாட்டாங்க, bjp க்கு எதிராகவும் எந்த ஆக்ஷனும் பண்ண மாட்டாங்க, பார்க்க மாட்டாங்க.
நினைச்சு கூட பார்க்க மாட்டாங்க, நினைச்சு கூட பார்க்க மாட்டாங்க.
ஓகே. ம். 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 bjp மேல உள்ள பயம் ஓபிஎஸ், டிடிவி அண்ட் sasikala எல்லாருக்குமே அந்த பயம் இன்னுமே இருக்கு.
பயம்னு எடுத்துக்கலாம், மரியாதைன்னு எடுத்துக்கலாம், அல்லது இவர்கள் பிடி பாஜக இடத்துல இருக்குன்னு எடுத்துக்கலாம்.
ம். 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 ம்.
எப்படி இருந்தாலும் அதிமுக ஒன்றுபட்டு வலிமைப்படுத்தப்படணும். பட் இப்பவே it's too late, it's too late.
date. அதான் இன்னும் ஒரு Two months கூட, ரெண்டு மாசம் கூட இல்ல.
ஆமாம், இல்லை, அதனால it's too late. ஏன்னா மார்ச் மாதம் கேண்டிடேட் அனௌன்ஸ் பண்ணிடணும், ஏப்ரலில் தேர்தல், மார்ச்சில் கேண்டிடேட்டே அனௌன்ஸ் பண்ணணும்.
பண்ணிடணும். தேர்தல். ம். ம்.
அப்போ இப்போ இப்போ நீ இப்போ அடுத்த வாரம் பொங்கல் வந்துடும், ஒரு வாரம் தான் இருக்குது கேப், பொங்கல் வந்துடும்.
ம். ம். ம்.
பொங்கல் முடிஞ்சு பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு நாள், அதுக்குள்ள வந்து ஒரு மொமெண்டம் கிரியேட் ஆகணும்.
நாள் தான் இருக்கு.
நீங்கள் அதிமுக வரலாறுல பார்த்தீங்கன்னா அதிமுக தொண்டர்களுக்கு தேர்தல் நெருங்க நெருங்க அடுத்து நம்முடைய ஆட்சி தான் என்று களத்துல உற்சாகமா கள ஆ களத்துல வந்து உற்சாகமா இறங்கிடுவாங்க.
ஆகணும். ஒரு ஒரு வெற்றி மனநிலையில இருப்பாங்க. ம். ம்.
திமுக வந்து போச்சு, நம்ம இதோட முடிஞ்சுது என்று அவர்களை அடக்கி வாசிக்க ஆரம்பிச்சிருவாங்க.
ம். ம்.
அதிமுக களத்துல வேகமா இறங்கிடுவாங்க. இப்ப பார்த்தீங்கன்னா வெற்றி பெற்று விடுவோம் என்கிற நம்பிக்கை இன்றைய தேதி வரைக்கும் அதிமுக தொண்டர்களிடத்துல ஏற்படுத்தப்படலை.
இல்ல.
அதை கட்சி தலைமை தான் ஏற்படுத்தணும்.
ம், ம். ம், ம்.
மாறாக திமுக வென்று விடுவோம்னு நினைக்கிறாங்க, தாவேக்கால போட்டி எங்களுக்கும் திமுகவுக்கும் தான் என்று நினைக்கிறாங்க.
ம், ம்.
இதை வந்து அந்த நேரேட்டிவ் செட் பண்ணணும், அந்த களத்தை கட்டமைக்கணும்.
செட் பண்ணணும்.
அதுல எடப்பாடி பழனிசாமி வந்து அதை பற்றியெல்லாம் அவர் சிந்திக்கிறதே இல்லைன்னு நினைக்கிறேன்.
ம், ம், ம். விஜய் சைடில் வந்து டிவிகேக்கும் டிஎம்கேக்கும் தான் போட்டின்னு ஒரு விஷயத்த தொடர்ந்து சொல்லும்போது கூட ஏடிஎம்கேல இருந்து ஒரு கவுண்டர் கூட கொடுக்காத ஒரு சூழல் தான் இருந்தது.
இவர் வந்து கவுண்டர்னு நினைச்சிட்டு உட்காந்துருக்கிறாரு, அப்புறம் எங்க போய் கவுண்டர் கொடுக்கறது?
ம், ம்.
இவர் அதாவது இந்த நடவடிக்கைகள் வந்து இன்னும் கள அரசியல்ல வெற்றி பெறுகிற நடவடிக்கைகளாக அவர் அமைக்கல.
ம், ம்.
அதான் நான் சொல்றது வந்து அந்த நேரேட்டிவ் பாலிடிக்ஸ், களத்தை கட்டமைக்கணும்.
பால் ம், ம்.
எங்களுக்கு உங்களுக்கும் தான் போட்டி.
அப்படிங்கிற விஷயத்த
ஆமா, இப்ப ஒரு தேர்தல் களம்னா அந்த கோஷங்கள், கொள்கைகள், பாட்டுக்கள், பிரச்சாரம், இதெல்லாம் வந்து வாக்குப்பதிவுங்கிறது பத்து நிமிஷத்துல ஒரு ஆள் போய் ஓட்டு போட்டு வர்றதா.
ம்.
அந்த மனதை தயார்படுத்தணும், யாருக்கு நம்ம ஓட்டு போடணுங்க, அதை விட யாருக்கு போடக்கூடாது, யார் முதலமைச்சராக வரணும், யார் முதலமைச்சராக வரக்கூடாது, போட்டியில யார் யார் இருக்கிறார்கள், அடுத்து அந்த முக்கியமான விஷயங்கள் கருத்தில் கொள்ள வேண்டியது என்ன வாக்களிப்பதற்கு முன், இது மாதிரியான அந்த ஒரு களத்தை தயார் பண்ணுகிற பணி அதிமுக இதுவரை நடக்கல.
கூடாது அப்படின்னு. வரக்கூடாது. ம், ம். ம். ம், ம். ம், ம்.
இப்ப நீங்க பிரச்சாரத்தை கூட பாருங்களேன், எவ்வளவு பேர் போவாங்க திமுக அண்ணா திமுக?
ம், ம். ம். நிறைய
எடப்பாடி பழனிசாமி இந்த காதுல ரெண்டு இதை மாட்டிக்கிட்டு தமிழ்நாடு முழுக்க போவார்.
வருவாங்க.
அது தவிர யாராவது போவாங்களா?
ம்ஹ்ம்.
அதுக்கப்புறமா பொதுக்குழுவில் பேசுவார், நான் ஒற்றை மனிதனாக தமிழ்நாடு முழுக்க சுற்றி வந்தேன்னு. அவர் யாரையும் அளவு பண்றதில்லை,
ம், ம். இரண்டாம் கட்ட தலைவர்கள உருவாக்குறதே இல்ல.
இருக்கிறவங்களே அளவே பண்றதில்லை.
பண்றது இல்ல. ஓகே.
அவர் டிவியில பேசுறதே பெரிய பாவம்னு நினைக்கிறாரு, பொது வெளியில கருத்து சொல்றது அதை விட பாவம்னு நினைக்கிறாரு.
ம். ம், ம், ம்.
திமுகல பாருங்க, ஸ்டாலின் போவாரு, உதயநிதி போவாரு, கனிமொழி போவாங்க, குறைஞ்சபட்சம் கூட கூட்டணி கட்சி தலைவர்கள் வைகோ போவாங்க, திரு ஒரு திருமாவளவன் போவார், காங்கிரஸ்ல இருந்து போவாங்க.
உதயநிதி, கனிமொழி போவாங்க. இருக்காங்க. போவாங்க. போவாங்க.
இங்க வந்து அதிகபட்சம் bjp யிலிருந்து வரலாம்.
இது வரலாம்.
ஆனா அது வந்து நெகட்டிவ் தான் இருக்கும், பாஜகவுக்கு நெகட்டிவா இருக்கும்.
நெகட்டிவ் தான். நெகட்டிவ் தான்.
விஜய் இது பாருங்க, நீங்க புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலத்திலையும் ஜெயலலிதா அம்மா காலத்திலையும் ஒரு இருபது இருபத்தஞ்சு நாள்ல தமிழ்நாடு முழுக்க ஒரு நாளைக்கு பத்து தொகுதி சுற்றுப்பயணம் வந்துருவாங்க.
ம். ம், ம்.
அவங்க ஒரு தொகுதியில பிரச்சாரத்தை முடிச்சுட்டு கிளம்பும் போது இந்த தொகுதி உறுதியாக ஜெயிச்சிரும் என்கிற அந்த நம்பிக்கையை, ஏன்னா அந்த மக்கள் எழுச்சி கூடுகிற கூட்டம், இவங்களுக்காக இந்த முறை ஓட்டு போடலாங்கிற முடிவு.
ஆமா. ம். ம்.
விஜய் அதை செஞ்சு அவருக்கு அந்த அட்ராக்ஷனை கிரியேட் பண்றாரு.
ஆ.
அதை ஒருங்கிணைக்கிறதுக்கு எடப்பாடி பழனிசாமியை கூட்டிட்டு போய் sengottaiyan ஐ விஜய் கையில ஒப்படைச்சிட்டு வந்துட்டார். sengottaiyan விரும்பி போகல, இவரா அனுப்பிச்சு வாழ்த்தி வழி அனுப்பி அவர் கூட வந்து கரம் கோர்க்க வைத்தார்.
போகலாம். ம். ம்.
அப்ப sengottaiyan அதை ஒருங்கிணைச்சிருவார்.
ம்.
அப்ப நீங்க ஒரு களத்தை யோசிச்சு பாருங்க, பிரச்சார களத்தை.
ம். ம்.
விஜய் ஒரு பக்கம் இப்படி போகையில திமுக தன்னை தற்காத்துக் கொள்வதற்கு ஒரு பத்து தலைவர்கள் போவாங்க.
போக வச்சாங்க.
இங்கே எடப்பாடி பழனிசாமி மட்டும் ஒத்தையில நிற்பாரு. இது அப்ப அந்த களத்துல அந்த தேர்தல் நேரத்துல ஏற்படுகிற அந்த வேவ் இருக்கு இல்லையா, அந்த வேவை விஜய் தனக்கு சாதகமாக பயன்படு.
எம்டி ஆயிருவாங்க. ம். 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 ஓகே.
அதனாலதான் அவர்கள் இப்ப வந்து பெரிய சீரியஸா களப்பணிக்கே வரல.
வரலாம்.
அந்த கடைசி கட்ட பிரச்சாரத்துல, தேர்தல் அறிவித்தவுடன் செய்கிற அந்த பிரச்சாரத்துல நாம் வென்று விடலாம் என்கிற நம்பிக்கை அவர்களுக்கு இருக்கு. திமுகவுக்கும் அதை எதிர்கொண்டு விடலாம் என்கிற நம்பிக்கை இருக்கு.
ம். ம். ம்.
அதிமுகவை பொறுத்த வரைக்கும் திருவிழாவில் காணாம போன குழந்தை மாதிரி திமுக செய்யறத ஒரு பக்கம் வேடிக்கை பார்த்துட்டு, விஜய் தரப்புல என்ன நடக்குமோன்னு பார்த்து, இனி இன்னைக்கு யார் போவாங்க, இனி யாரெல்லாம் போவாங்க என்று ஒரு பக்கம் பார்த்து திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு இருக்கிற நிலையில தான் இருக்கு.
ம். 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 ம்.
எந்த நேரத்துல எனது தெருவில் போறவங்கன்னு சொன்னாரே ஒழிய இவர் தெருவில் எப்படி போக போறாருன்னு தெரியல. இப்போ
ஃபீல்டில் டிவிகேவோ டிஎம்கேவோ கொடுக்குற இம்பேக்டை வந்து எடப்பாடியால் கொடுக்க முடியாதுன்னு சொல்கிறீங்க.
ஆமா, கொடுக்க முடியாது.
ம்.
அந்த பிரச்சார களத்துல ஊடகங்கள்லையும் விஜய்க்கு இருக்கிற முக்கியத்துவமும் திமுகவுக்கு இருக்கிற முக்கியத்துவமும் எடப்பாடி பழனிசாமிக்கு ஏற்படுறது இல்லை.
ஓகே. ம். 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 இருக்கு.
ஏதேனும் ஏற்பட்டால் அவருக்கு எதிரான விமர்சனங்களாகத்தான் இருக்கு.
ஓகே சார், இப்போ செய்தி ஒரு செய்தி வந்தது, முன்னாள் அமைச்சர்கள்லாம் வந்து தான் தொகுதியில் தோத்துருவோன்னு வேறு தொகுதியில் விருப்ப மனு கொடுத்துருக்கதா? உண்மையிலே முன்னாள் அமைச்சர்களே தோக்குற அளவுக்கு தான் சூழல் இருக்குதா அவங்களுக்கு?
இல்லை, இப்ப மொத்தத்துல வென்று விடுவோம் என்கிற நம்பிக்கை குறைவாக எல்லா மட்டத்திலும் இருக்கு.
ம். ஓகே.
எடப்பாடி பழனிசாமிக்கே அந்த நம்பிக்கை இருக்கான்னு எனக்கு தெரியல.
ம்.
இந்த முறை வென்று நம்ம தான் ஆட்சி அமைக்க போறோம் என்ற நம்பிக்கை இருக்கிறதாக எனக்கு தெரியல.
ம். ஓகே.
எல்லா மட்டத்திலையும்
ஓ, எல்லா தரப்புமே வந்து வெற்றி பெறுவோங்கிற நம்பிக்கையில தேர்தலில் போறாங்க.
நம்பிக்கை, ஏன்னா அந்த நம்பிக்கை ஊட்டப்படலை, அந்த நேரேட்டிவ், அந்த அந்த கட்டமைப்பு வந்து இதுவரை உருவாக்கப்படலை.
ம். ம். அது தலைமையில இருந்து வந்திருக்கணும். ம். ம். ரொம்ப நாளா வேற டிவிக்கே கூட்டணிக்கு வரும்னு ஒரு மாதிரி ஒரு ஃபால்ஸ் ஹோப்பை கொடு.
இவர் தானே பிள்ளையார். எப்ப இவர் பிள்ளையார் சொல்லி போட்டாரோ அதுல இருந்து இவர் பிள்ளையார் பிடிச்சதெல்லாம் குரங்கா போயிட்டே இருக்குது.
ம்.
இவர் பிள்ளையார் பிடிக்க குரங்கான கதைன்னு சொல்லுவாங்க.
ம்.
அது மாதிரி ஒவ்வொரு நடவடிக்கைகளுமே போயிட்டு இருக்குது.
ம். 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 சார், ஃபைனல் கொஸ்டின், இன்னும் ரெண்டு மாசம் கூட இல்லை, இந்த ஷார்ட் டைம்குள்ள எடப்பாடி பழனிசாமி செய்ய வேண்டிய விஷயம் என்னென்னு?
கட்சியை ஒன்றுபடுத்தணும்.
ம்.
மாற்று கட்சிக்கு செல்லாமல் இருக்கக்கூடியவர்கள், கட்சியிலிருந்து நீக்கப்பட்டவர்கள், ஒதுக்கப்பட்டவர்கள் எல்லாரும் ஒருங்கிணைக்கப்படணும், முன்னிறுத்தப்படணும். குறிப்பாக புரட்சி தலைவர் எம்ஜிஆரோடு பயணித்தவர்கள் முன்னின்று இந்த இயக்கத்தை வழிநடத்துகிற சூழ்நிலையை, தேர்தல் களத்தை சந்திக்கிற சூழ்நிலையை அவர் ஏற்படுத்தும்.
ஓகே சார். தமிழ்நாடு அரசு
MGR பெயரை சொன்னால் மட்டும்தான் வெற்றி பெற முடியும் என்பதை ஜெயலலிதா அம்மா உணர்ந்திருந்தார். ஆனால் இன்று வரை எடப்பாடி பழனிசாமி உணர்ந்ததாக எனக்கு தெரியல.
ஓகே சார், தமிழ்நாடு அரசியல் குறித்து பல விஷயங்களை விரிவாக பேசுனீங்க, ரொம்ப நன்றி.